ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எங்களுக்கு சலுகையா, எங்களுக்கு ஒரு உதவியா கிடைக்க கஷ்டம்.
ஒருவேளை சீமான் வந்து அதை வாங்கி கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்கும், அவ்வளவுதான், நல்லா இருக்கும்.
சீமான் ஒரு வாய்ப்பு கொடுத்தா எப்படி இருக்கும்?
வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். மீனவர்னு இல்ல, எந்த விவசாயம் இருந்தாலும் யாருக்கு இருந்தாலும் குரல் கொடுக்குறாரு. அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
அவர் நடத்துற இதுல வந்து எல்லா இதுக்கும் வந்து நாங்களும் பாக்குற டிவியில பாக்குறோம், அந்த அளவுக்கு குரல் கொடுக்காது. எந்த கட்சிக்காரும் வந்து அது மாதிரி குரல் கொடுத்ததே கிடையாது. எல்லா வகையிலும் சரி, பொண்ணு கற்பழிக்கிற இதுல வந்து எல்லா கட்சிக்காரனையும் இந்த மாதிரி பண்ண ஆளுற கட்சியை கூட ரொம்ப இதுவாக தான் பேசுறாரு. அதை யாரும் அதை வந்து இது பண்ணல. அந்த ஆளுக்கு வந்து சீமானுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது.
மீனவர்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கா? மீனவர்கள் பிரச்சனைனா உடனே வராரு, மாநாடு நடத்துறாரு மீனவர்களுக்காக.
வரலாம், அதுலயும் சில பேர் வருவாங்க, சில பேர் வர மாட்டாங்க. அது மீனவர்லேயும் வந்து ஒற்றுமை கிடையாது. இது நம்மளுக்காக தான் வராரு, அதை நம்ம வந்து பயன்படுத்தி அவருக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சில பேர் நினைப்பாங்க, சில பேர் நினைக்க மாட்டாங்க. ஏ அவர் வந்து கட்சிட்டா பாருன்னு போயின்னு இருப்பாருன்னு இதுதான் நினைப்பாருங்க, கட்சா இது பண்ண மாட்டாங்க.
ஆனா உங்களை இங்க வந்து அப்புறப்படுத்தும் போது என்ன தாண்டி தான் அந்த மீனவர்களை அப்புறப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இருந்தாரு.
அன்னைக்கு வந்து ஒரு மாநாடு மாதிரி இங்க மீட்டிங் நடந்தாருல வந்து நல்லா குரல் கொடுத்தாரு. ம். நான் நான் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இதுக்கு நான் நிக்கிறேன், சீட்டு நிக்கிறேன்னா இருபது சீட்டு ஐம்பது சீட்டு நான் பிடிச்சிட்டேன்னா உங்களை தூக்கிறதுக்கு ஆளே கிடையாதுமா, அதுக்கு நான் எதிர்ப்பு தெரியப்படுத்தி சொல்லிட்டு அழகா சொன்னாரு. இங்க.
அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு கொடுக்கலப்பா, வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
இப்ப சீமான் வந்து அவர் ஆட்சிக்கு எதுக்குமே வரல, இருந்தாலும் உங்களுக்காக போராடுறாங்க.
ஆமா, அது மட்டும் கா காளியம்மான்றவங்க அவங்க வந்து கரெக்டாக பேசுகிறாங்க. நீ ஏன்னா மீனவனத்தில் அவங்க வ- பிறந்து வளர்ந்ததுனால அவங்க அஹ், கடலை பற்றி அதை பற்றி எல்லாமே கரெக்டாக பேசுகிறாங்க. அது நடைமுறைக்கு வந்தால் தானே, நடைமுறைக்கு வர்ற அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க, பேசுகிறாங்க நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
வந்தா நல்லா இருக்கும்
ஆனால் அவங்க வந்து ஒரு சட்டசபைக்கோ ஒரு பார்லிமெண்ட்டுக்கோ போனால் தானே அவங்க அதில் கேட்க வச்சு கேட்க முடியும்.
ஒருவேளை மீனவ மக்கள் ஆதரவு
ஆ, அது அதுக்கு வந்து ரிசர்வ் தொகுதி மாதிரி எங்களுடைய மீனவருடைய தொகுதியை கொடுத்தாக்கா அவங்கள வர வைக்க முடியும். ஏன்னா கலப்படமா இருக்கும்போது அந்த மீனவர்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க போடுவாங்க போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது.
கடல் மக்களுக்காக யாருமே மாநாடு நடத்துனதே கிடையாது. சீமான் நடத்துறாரு, எப்படியா பாக்குறீங்க?
இது மாதிரி பர- வரவேற்கக்கூடியதுதான்.
சீமான் வந்து நடத்துறாரு கடலம்மாங்கிற ஒரு மாநாடு, குறிப்பா கடல் வாழ் இங்க வாழ்
அவர் மீனவர்களுக்கு குரல் கொடுக்குறாரு. மீனவர்கள் கஷ்டம்னா முன்ன வந்து நிக்கிறாரு. அவர் ஆட்சி வந்தா நல்லா தான் இருக்கும். அவர் மக்களுக்காக ரொம்ப நியாய நீதியா பேசுறாரு. அதுக்கு மேல என்ன பேசுறது? அவர் வந்த ஆட்சி அவர்கிட்ட அதிகாரம் தான் எல்லாமே ஃபிஷர்மேன் நல்லா பண்ணுவாரு. பொதுவா மக்கள்னால ஒரு ஏழை எளிய மக்களும் நல்லா பேசுறாரு, செய்யறாரு.
நம்ம இந்த கடலும் நம்ம
கடலே எங்களுக்கு கஷ்டம் தான். ஒரு புயல் வந்தாலும் சரி, சாதாரண டைமே சரி, எங்களுக்கு எந்த ஒரு மானியமே கிடையாது, நிவாரணமும் கிடையாது. புயலே அடிச்சாலும் எங்க கையை வச்சு தான் நாங்கள் பார்த்துக்கணும். சும்மா வராங்க, என்கொயரிக்கிறோம், ஏன்னா பரிசீலனை என்ன பண்ணாங்க, பாதிப்பு அப்படின்னு போறாங்க. ஒரு பத்து கிராமம் பார்த்தோன்னா ஒரு நாலு கிராமம் ரொம்ப எங்க பாதிப்பா, ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் கொடுத்து ஃபுல்லாக கடலோர பகுதியெல்லாம் செஞ்சுட்டேன்னு பேர் வாங்கிட்டு போயிடறாங்க. இப்போ எங்களுக்கு பாதிப்புனா யாரும் ஒன்றும் பார்க்கறது கிடையாது. கேட்டால் நீங்கள் போயிட்டு எங்களுக்கு ஒரு இருபது நாள், ஒரு நாள், ஒரு நாலு நாள் வந்து என்கொயரி பண்ணுறாங்க. பத்து நாள் பாஞ்சு நாள் வருது நிவாரணம். அந்த பத்து நாளுக்கு நாங்கள் வீட்டில் இருக்க முடியுமா? நெக்ஸ்ட் நாலு நாள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க, நாங்கள் கடலத்தில் உடனே தள்ளிட்டாங்க, இந்த ஊரில் தள்ளிட்டாங்க, இவங்களுக்கு கொடுக்காதீங்க, அவ்வளோதான் என் கதை. ஒரு மூணு ஊர் சின்ன சின்ன ஊர் இருக்க மாட்டோம், கிராமம் மட்டும் அவங்க கொடுத்துட்டு நான் கடலோர பகுதியில் இந்த மாவட்டத்தை அப்படியே கொடுத்துட்டேன். ஒரு ஒரு மாவட்டத்தில் பத்து கிராமம்னா ஒரு நாலு கிரா நாலு கிராமத்தை கொடுத்துட்டு கேட்டால் அந்த மாவட்டத்தை கொடுத்துட்டேன்னு பேர் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆனா இந்த இந்த கடலும் மனித வாழ்வோட எவ்வளவு பின்னி பிணைந்தது?
மனிதன் வாழ்வோட எப்பா மனிதன் வாழ்வு அதெல்லாம் வந்து இப்போ சொல்ல முடியாது. இப்போ வந்து முன்ன க போல இல்லை ராஜா, சீற்றங்கள்லாம் மாறி போச்சு. எப்போ இந்த சுனாமி வந்ததோ எப்பா அப்போ வந்து நாங்கள் சொல்ற அளவுக்கு கிடையாது. எங்கள் வயசுல வந்து இந்த நாளில் இந்த காற்று அடிக்கும், இந்த நாளில் இந்த க மழை பெய்யும், இந்த கடல் இப்படி கொந்தளிப்பு ஆகும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஒரு உ- இது உள்ள கணிப்பிலே சொல்லிடுவோம்.
ஆஹ் இந்த மாதிரி உங்களுக்கு பாதிப்பெல்லாம் ஏற்பட்டா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு தேவையான உதவி எல்லாம் பண்ணுதா?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து இப்ப எங்களுக்கு மீனவருக்கு சலுகைன்னு சொல்லிட்டு சொன்னாக்கா வந்து இந்த ஐயா இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாரு, அதுக்கு அடுத்தது வந்து அந்த அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு கோடி நான் கோடி நன்றி அவங்களுக்கு. அவங்களெல்லாம் மறந்தோம்னா எங்களுக்கு கண்ணு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து மீனவருக்கு சலுகை பண்ணாங்க. இந்த ஆட்சியெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்து, அவங்க அப்பா காலத்துல இருந்து கிடையாது.
ஆனா இப்ப வந்து சீமான் வந்து நாளைக்கு ஒரு மாநாடு நடத்துறாரு.
என்னப்பா?
நான் seeman naam tamilar கட்சி சீமான் வந்து நாளைக்கு ஒரு மாநாடு நடத்துறாரு.
ஆ. ஏன்பா?
என்ன சொல்றாருன்னு கேட்டுருங்க.
ஆ, இங்க ஒரு நிமிஷம் கேளு.
இல்ல, என்ன சொல்லிருக்காருன்னு கேட்டுருங்க.
இந்த சி- ஆ, சொல்லுங்க.
அவர் என்ன சொல்றாரு, இந்த கடல் வாழ் மக்களுக்கு வந்து கரெக்டா மானியம் கொடுக்கணும், அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த மக்கள் எங்க இருக்காங்களோ அதே இடத்துல அவங்கள வைக்கணும்னு நாளைக்கு தூத்துக்குடியில ஒரு மாநாடு போடுறாரு.
ம் ம் ஆ ம் என்ன எல்லாம் இங்க ஒரு நிமிஷம் கேளு. இவ்வளவு நாளா எங்க இருந்த?
இல்ல, அவர் வந்து நம்ம ஆட்சியே கொடுக்கல.
இருப்பா, இவ்வளவு நாளா எங்க இருந்த?
போராட்டத்துக்கு வந்திருந்தாரு.
போராட்டத்துக்கு வந்தாரு போனாருப்பா, போராட்டத்துக்கு வந்தாரு போனாரு, எல்லாம் வ- வந்த செஞ்ச, புரியுதா?
சரி.
இந்த எலெக்ஷனுக்கு தானே இப்ப நீ இதெல்லாம் வந்து வழி நடத்துற.
இல்ல, ஆறு மாசம் இருக்கு, இருந்தாலும் மீனவ மக்களுக்காக போராடுறாருன்னு.
எப்பா ஒரு தடவை பட்சமா பேசாதீங்க.
இல்ல, ஒரு தடவை பட்சமா பேசல. இப்ப நீ நான் ஒண்ணு கேக்குறேன், நான் கேக்குறேன், திமுக அந்த கடலமான கடல் மக்களுக்காக ஒரு மாநாடு நடத்திருக்காங்க.
இதுக்கு முன்னாடி அது- இங்க ஒரு நிமிஷம் கேளு.
திமுக
நான் தான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேனே, ஒரே வார்த்தை சொல்லிட்டேனே. ஏடிஎம்கே ஆட்சி, அந்த அம்மா அந்த ஐயா அவங்களோட போச்சு எங்களோட சலுகை.
சரி சரி. இப்ப சீமான்
இனி மேல்பட்டு யார் வந்தாலும் செய்ய மாட்டாங்க.
இப்ப சீமான் பண்றாரு, ஏன் வேண்டாங்கிறீங்க?
பண்ணட்டும், நல்லது நல்லது.
சரி, தானே? ஒரு வாழ்த்துக்கள்
எப்ப வாழ்த்துக்கள் சொல்றோம், நீ செய் ஃபர்ஸ்ட்.
இல்ல, அது அதுதான் நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. அப்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
புரியுதா?
சீமானை கொடுத்தா நல்லது பண்ணுவாரு.
நல்லது பண்ணுவாரு, யார் எல்லாரும் நல்லது பண்ணுவாங்கன்னு.
ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே.
இங்க ஒரு நிமிஷம் கேளுப்பா, எல்லாம் நல்லது பண்ணுவாங்கன்னு தான் வராங்க.
சரி,
நீ வந்து நீ நல்லது பண்ணுவ, உன்னோட மனசாட்சிக்கு நீ நல்லது பண்ணுவ, ஆனா உன் கூட இருக்கிறவங்க பண்ண விட மாட்டாங்க.
ஓகே, புரியுது புரியுது. ஆனா இது என்ன இவ்வளவு மீனவ மக்களுக்காக, அந்த மீனவ மக்களுக்காக சீமான் போராடுறது.
புரியுதா? ரெண்டு ரெண்டு பேரோட போச்சுப்பா.
சரி.
இனிமேல்ட்டு யார் வந்தாலும் என்ன?
ஆனா அந்த கடலும் மனித வாழ்வும் எவ்வளவு உங்களுக்கு வந்து பிணையப்பட்டது?
கடலும்
மனித வாழ்வு.
மனிதன வாழ்க்கை.
ஆமா.
இன்னொரு இருபது முப்பது ஆண்டுக்குள்ள மீனவ சமுதாயம் எல்லாம் அழிஞ்சிடும். ஏன்னா அந்த காலத்து இந்த காலத்து பார்த்தா கடலோட நோக்கன்றது முன் தேடி வருது, மக்களோட குடியிருப்பு தேடி வருது, தண்ணி அதிகரிச்சிருக்கு.
சரி.
மீனோட வாழ்க்கை எவ்வளோதான், அது மேலே வாழ முடியாது. ஏன்னா வாட்ச்மேன் வேலை செஞ்சு போயினே வந்தால் இடத்த மாதிரி எப்படியும் அவங்க சொல்கிற விஞ்ஞானி சொல்கிற கருத்துலாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு வெதருக்கும் நாங்களும் போட்டு அங்கத்தும் போகிறோம், அப்படியே அங்கே போகிறோம். ஒரு அந்த காலத்தில் வந்து ரோட்டு இருந்தோம், போட்டு அப்படியே படிப்படி எங்களோட இந்த ரோட்டு லூப் சாலையிலேருந்து இப்போதான் லூப் சாலை. அந்த காலத்துல அந்த சாலை இருக்கும்போது நாங்கள் நடக்கும்போது கால் ஆகும், மணல் கால் மணி நேரம் ஆகும்.
ஆ.
இப்போ என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லையே. அப்போ இயற்கை எங்கே வந்துக்குது? இங்கே வந்துக்குது. தொகுதிக்கும் எல்லா தொகுதிக்கிறாங்களே இரு சுத்தம் பண்ணலையே.
ஆ, இல்ல அதாவது
என்ன மீன் நீ வந்து நீ வந்து மீன்துறை அமைச்சர்னு ஒன்று பொது கொடுத்தாங்க பதவி. ஏதாவது அஞ்சு ஆண்டுல எந்த ஒரு கிராமத்தை போய் பார்த்தே ஃபர்ஸ்ட்? நீ நீ தென்னாடே பார்த்துங்கிற. ஆ நான் கட்டுமானம் மீட்பு போன போன ரெண்டு வருஷம் முன்ன போனோம். அப்போ வந்து நீ ஒரு மீட்டிங் போனாங்க சி அந்த சீரியாளங்கிற அதோட லாஸ்ட்டு நீ செத்தான்னா வந்தா உனக்கு ஏன் பதவி தர? நீ நீ வந்து பூநூல் போட்டியோ இல்லை எந்த நூல் போட்டியோ நீ மோட்டை வீசுவால சேர்ந்த ஒரு மீனவ நீ நாங்கள் கடலோக்கு எதுன்னு இருக்கிறோம் மீனவன் ஒரு உண்மையான மீனவனே போடுங்க அமைச்சரா, அவன் சீரான் பார்ப்போம். இல்லைன்னா மக்கள் வந்து ரொம்ப கொந்தளிப்பு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த கட்சி இல்லைங்க, ஃபர்ஸ்ட் எங்க உயிர் காப்பாற்ற நாங்க இருக்கிறோம். இன்னொன்னு வெள்ளம் வந்தா அவங்க உயிர் அத்தனை பேர் காப்பாற்ற யார் வரா? என்ன பணமா வருது? ஆ சொல்லுங்க. இல்ல பிளேட் வருது, எலிவிட்டு வருதா? அப்ப மீனும் தேவைப்படுதுல. நாங்க என்ன இருக்கிறோம், என்ன பத்து நாள் ஆச்சு இது காலை காலை வைக்கிறோம் கடல்ல. ஏதாவது நிவாரணம் கொடுத்தீங்களா? அந்த காலத்துல வாழ்ந்த நம்ம காமராஜ் அண்ணா எல்லாமே ஆ ஒவ்வொரு வெதர்னாலும் வரோம் சாப்பாடு குழந்தைலேருந்து எல்லாம் கிராமத்துக்கு போவோம். அப்போ ஒர்க் பண்ண கட்சிக்காரன் அவங்க நேர்மை உள்ளவங்க. ஆ அண்ணா கா காமராஜ் கூட சாகும்போது ரெண்டு வேஷ்டி ஒரு சட்டை என்ன ஒரு பத்து ரூபா இருக்குமா வீட்டுல? என்ன அவர் எங்களுக்காக வாழ்றாரா இல்லைன்னா அதை எல்லா எல்லா மதத்துக்கும் வாழ்றாரான்னு தெரியும் எனக்கு தெரியும். என்ன யூடியூப் பார்த்தா தெரியுது, கழிவு ஊத்துன விட்டுருந்தீங்க, பெண்மேலேருந்து எல்லாம் ஊத்துறாங்க. அது பேசணும்னாங்க இல்லை. எங்களோட சமுதாயம் நாங்கள் எல்லா சமுதாயத்தையும் உயிரை கொடுப்போம்.
ஃபர்ஸ்ட் எங்க உயிர் எடுக்க நான் போதும். ஒவ்வொரு அமைச்சரும் சொல்றேன், ஆ இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில் சொல்றேன் நான், முப்பத்தி ஆறு தொகுதி இதுவரையும் ஒரு அமைச்சர் எங்களை வந்து பார்த்தாங்களா? வருஷத்துல இவ்வளவு புயல் எடுக்குது, ஒரு கட்டுமரம் சேதராகுது, ஒரு வலை சேதராகுது, மீன் என்ன பாதிப்பட்டான் கொண்டான், நீ குத்திக்கோ, ஏதாவது குத்திக்கலாம் நீக்கோ. அரசாங்கம் எங்களை பணம் ஃபிஷர் ஆஃபீஸ்ல பல கோடிக்குது. ஆ அந்த மீன் துறை அமைச்சர் வந்து குத்தான் வருஷம் குத்துறப்பல ஒரு ஏன் குடல அந்த பணம் எங்க போகுது? எங்க போகுது? கல்விக்கு. எங்க எங்களோட பொண்ணு குழந்தைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கல்வி யாரு குத்தா? இவங்க கல்வியோட பண்டு அங்க இருக்குது, அது யாரு வாங்கி தருவா? நீ சைன் பண்ணோம், உனக்கு மேல கீழே கீழே கேறணும். ஒரு டிபார்ட்மெண்ட் போனா தலைவலி ஆகுது. ஒரு பேப்பர் மனு கொடுத்தா லாஸ்டா எங்க தண்ணியில போய் விழுது. பார்த்தா யூடியூப்ல சிஎம் சிஎம் மனு பார்த்து இதெல்லாம் பார்த்துட்டு பேசுறீங்க பத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். ஆமா,
ஆ? மனு கொடுத்தா சிஎம் பண் சிஎம் மனுன்னு ஒண்ணு இருக்குது, அது கீழே எழுப்பாங்க, எத்தனை பேர் இருப்பாங்க, கரெக்ட் எத்தனை பேர் வராங்க? ஆ? மனு பாருங்க, பணக்கார தர மாட்டான் மனுவை, கஷ்டப்பட்டு தான் கொடுப்பான்.
ஏன்னா அது எப்ப எந்த அரசு வந்தாலும் மீனவர்களை கண்டுக்கிறதே கிடையாது.
மீனவர்கள் வந்து பணக்காரன் நினைக்கிறாங்க. எங்களுக்குள்ள கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அவங்களுக்கு தெரியும். மேல இடத்த பாக்குற நாங்க வந்து மீன் போட்டு விற்கிறோம். அதனால டெய்லி மீன் விற்கிறாங்க. அதுல எங்களை எவ்வளவு கை முதல்ல போட்டு நாங்க விற்கிறோம், டீசல் வாங்குறதா தான் போட்டு டிராக்டர் இருக்கிறோம், ஒரு வலை போவோம், அதை திருப்பி ரொட்டேஷன் பண்ணோம். ஒரு வலை வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் வரும். திருப்பி ஒரு வலை கூட்டம்னா கடல எழுபதாயிரம் எண்பதாயிரம் எல்லா வலை. அப்போ வந்து ஒரு பத்து வருஷம் முன்னா ஒரு முப்பதாயிரம் இருந்தா போதும். இப்போ ஒரு அந்த ஒரு போட்டு வலை வாங்கினா எழுபதாயிரம் எண்பதாயிரம். ஒரு இன்ஜின் வந்து ஐம்பத்தி மூணாயிரம் தான், இப்போ எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் ஆகுது. போட்டு ஒன்னே லட்சம் ஒன்றரை லட்சம் இருந்து இப்ப ரெண்டே லட்சம் ரூபா விற்குது. எல்லாம் ஏறினு போனா நாங்க என்ன பண்றது? எங்களே
அதாவது உங்க வாழ்வாதாரத்தை சரி பண்ணணும், உங்களுக்கு உங்க தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணணும். இந்த மாதிரி சீ-
எங்க தேவைகள்லாம் மானியம் கொடுத்தா போதும். போட்டு மிஷினு வலை அதுக்கெல்லாம் மானியம் கொடுத்தா
அதை பொறுத்தவரை சீமான், நான் சீமான் வந்து இந்த மாதிரி கடலோர மக்கள் எல்லாரையும் திரட்டி நாளைக்கு ஒரு பெரிய மாநாடே நடத்துவார்.
வந்தா பண்ண பண்றாரு நல்லதுதான். எங்களுக்கு சௌகரியமா பாதிப்பை கொஞ்சம் என்னன்னு கேட்டு அறிஞ்சு பண்ணா நல்லா இருக்கும். எங்களுக்காக குரல் கொடுத்தா நல்லா தான் இருக்கும். வராங்க எல்லாம் நாங்க கொடுக்குறோம், பிஷர்மேன் நாங்க பாத்துக்கிறோம்டா சொல்றதோட சரி, அது எதுவும் நடைமுறைப்படுத்துறது கிடையாது.
ஆனா இங்க உங்க வந்து இந்த மாதிரி மீனவர்கள்லாம் வந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லும் போது முதல்ல வந்து சீமான் வந்து போராட வந்து
வந்தா எல்லாம் அன்னைக்கு வந்தாரு தான், வந்து குரல் பேசினாரு, அண்ணன் வந்து ரொம்ப பேசினாரு, கொண்டாரு, எல்லாமே பண்ணாரு. பிஷர்மேனுக்குன்னா நான் முன்ன நிற்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எங்க பிரச்சனை அப்போ அப்படியே சால ஆயிடுச்சு. எங்களை இதுக்கு மேல தூங்கினா கட்சிக்கார விட மாட்டாங்க. இருந்த தூக்க அப்படிதான் சொல்றாங்க, தூக்க மாட்டாங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எங்களை கண்டுக்கிறதே கிடையாது. நாங்க இன்னமும் மார்க்கெட்டு போயிடுச்சு, ஒரு அளவுக்கு அப்படியே போயிடுது. அங்க காட்டி கொடுத்தாங்க. இப்போ ரொம்ப பாதிப்பு தான். இதையும் வந்து தூக்குறதுக்கு உண்டான வேலையும் பார்த்து தான் இருக்காங்க. எங்க நொச்சி குப்பத்தை தூக்கி எட்ட போட்டேன்னு ஏகா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா அஞ்சு பேர் அஞ்சு இருக்காங்க. அது என்னைக்கு பிரச்சனை பெருசாகணும்னு தெரியல. இந்த
மீனவர் மீனவர்களுக்கு ஒரு போராட்டம் விட மாட்டேன்னு இருக்காரு. குறிப்பா மீனவ மக்களுக்காக எல்லாம் போராடி இருக்காரு.
எங்களுக்கு முக்கியமான விஷயம் தான் கடல்.
சரி, எப்படியா பாக்குறீங்க? என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் சும்மா மீனவ மக்கள்னால சும்மா நார்மலா பாக்குறாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
புரியலையா? மீனவ மக்கள் எங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும்.
இல்ல,
அது வெதர் நேரத்தில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அதுக்கு ஏதாவது கட்சிகள்லாம் உதவுதாயா உங்களுக்கு?
எது கட்சி உதவி ஒன்றும் ஒன்றும் கிடையாது.
உங்களுக்கு வந்து ஏதாவது உதவி எல்லாம் பண்றாங்க? ஒண்ணும் கிடையாது. நாளைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து மீனவ மக்களுக்காக கடலம்மான்னு ஒரு மாநாடு தூத்துக்குடியில் நடத்துறாரு.
ம்.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதாவது மீனவ மக்கள் பாதுகாக்கப்படணும்.
சரி, மீனவர் மக்களுக்காக அவர் பேசுறது தான்.
அவங்க
பேசுறதை பற்றி பேச்செல்லாம் நல்லா தான் இருக்குது. நாளைக்கு எப்படி இருக்கும் ஏது இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் யாரும் இது பண்ண முடியாது.
ஆர்வத்துல பேசுறாங்க. சரி, யாரு எப்படி பாக்குறீங்க? வந்து மீனவ மக்களோட பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படணும், அவங்களுக்கு தேவையான சலுகை எல்லாம் செய்யணும்.
கிடைக்க கிடைக்கணும்னு தான் நினைக்கிறோம்.